விண்வெளி ஆய்வுக்கான மிக முக்கிய கருவியாக கனரக ராக்கெட்டுகள் செயல்படுகின்றன. அவை கனரக சரக்குகளை பூமியை சுற்றிய வளையத்திற்கும் அதற்கு அப்பாலும் எடுத்துச் செல்லும் ஆற்றலை கொண்டுள்ளன. இவை செவ்வாயில் மனிதர்களை அனுப்புதல், செயற்கைக்கோள்களை செலுத்துதல் மற்றும் சரக்கு திருப்புதல் போன்ற பல முக்கிய பணி செய்து வருகின்றன. இன்றைய வீடியோவில் மூன்று முக்கிய கனரக ராக்கெட்டுகளை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட FalconHeavy ஒரு நவீன பொறியியல் அதிசயமாக விளங்குகிறது. இது அறுபத்து மூன்றாயிரத்து எண்ணூறு கிலோ எடையுடன் நிசை வாழ்வியல் தளத்திற்கு எல்லையோ செலுத்தக்கூடிய திறனை கொண்டுள்ளது. இதன் மூலம் இன்றைய சக்தி வாய்ந்த செயல்பாட்டு ராக்கெட்களில் ஒன்றாக திகழ்கிறது. பால்கன் ஹெவியின் தனித்தன்மை அதன் மீள் நிரம்பும் வடிவமைப்பில் உள்ளது. இதில் மூன்று மீள் நிரம்பக்கூடிய குரோக்கள் உள்ளன. அவற்றில் இரண்டு பூமிக்கு திரும்பி வந்து மறுசீரமைப்புக்கு அனுப்பப்படுகின்றன. இதன் மூலம் ஏவல் செலவுகள் பெரிதும் குறைக்கப்படுகின்றன. FalconHeavy இருநூற்று இருபத்து ஒன்பது புள்ளி ஆறு அடி உயரமாகவும் முப்பத்து ஒன்பது புள்ளி ஒன்பது அடி விட்டத்துடனும் காட்சியளிக்கிறது மற்றும் ஒரு மில்லியன் கிலோகிராம் எடையுடன் ஏவப்படும். இருபத்தி ஏழு மெர்லின் இன்ஜின்களால் இயக்கப்பட்டு கடல் மட்டத்தில் இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது கிலோநியூட்டன் தள்ளுதலுடன் செயல்படுகிறது. இது நம்பகத்தன்மையையும் திறமையையும் உறுதிப்படுத்துகிறது. இரண்டாயிரத்து பதினெட்டில் அதன் முதல் பயணத்திலிருந்து FalconHeavy தனது நம்பகத்தன்மையை நிரூபித்துள்ளது. வணிக செயற்கைக்கோள்கள், பாதுகாப்பு சரக்குகள் மற்றும் ஏலான் மஸ்கின் டெஸ்லா ரோஸ்டரை கூட விண்வெளிக்கு அனுப்பியுள்ளது. அதன் பன்முகத்தன்மை அரசாங்க மற்றும் தனியார் விண்வெளி திட்டங்களுக்கு முன்னுரிமை வாய்ந்த தேர்வாக ஆக்குகிறது. ஒரு ஏவலுக்கான தொடக்க செலவு சுமார் நூறு மில்லியனாக இருக்கும் நிலையில் இது கனரக ஏவல் சந்தையில் ஈடு செய்ய முடியாத மதிப்பை வழங்குகிறது. ProtonM ரஷ்யாவின் விண்வெளி பயணத்தில் ஒரு நம்பகமான தூணாக திகழ்கிறது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளின் மத்தியில் சேவையில் அறிமுகமாகி போட்டியை சமாளிக்க பல மேம்பாடுகளை கண்டுள்ளது. இந்த ராக்கெட் நிச்சை வாழ்வியல் தளத்திற்கு எல்இஓ இருபத்து மூன்றாயிரம் கிலோ எடையை ஏற்றிச் செல்லும் திறனை கொண்டுள்ளது. மேலும் இது செயற்கைக்கோள்கள் மற்றும் தூரநிலா பயணங்களுக்கு பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. நூற்று தொன்னூற்று ஒன்று அடி உயரமும் இருபத்து நான்கு புள்ளி மூன்று அடி விட்டமும் கொண்ட ProtonM ஏழு லட்சத்து ஐந்தாயிரம் கிலோகிராம் எடையுடன் ஏவப்படுகிறது. அதன் முதல் கட்டம் ஆறு ஆர் டி இரண்டு ஏழு ஆறு என்ஜின்களால் இயக்கப்படுகிறது. இது பத்து ஆயிரத்து முப்பத்தி இரண்டு கிலோநியூட்டன் தள்ளுதலை வழங்குகிறது. இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்டங்கள் ஹைபர்கோலிக் எரிபொருட்களை பயன்படுத்துகின்றன. அவை சீரான தள்ளுதலை வழங்கி சூழ்வளத்தை சரியாக அடைய உதவுகின்றன. ProtonM, FalconHeavy போன்ற மீள் நிரம்பக்கூடிய ராக்கெட்களுக்கு மாறாக முழுமையாக பயன்படுத்தி வீசப்படும் வடிவமைப்பை கொண்டுள்ளது. இருப்பினும் அதன் வடிவமைப்பு நம்பகத்தன்மை மற்றும் எளிமையை முன்னிலைப்படுத்துகிறது.
ProtonM ஐ ஏவுவதற்கான செலவு சுமார் அறுபத்தைந்து எழுபத்தைந்து மில்லியன் ஆகும். இது கனரக சரக்கு பயணத்திற்கு செலவு குறைந்த வாய்ப்பாக விளங்குகிறது. சர்வதேச விண்வெளி நிலையம் ஐஎஸ்என் கூறுகளை அனுப்புவது போன்ற முக்கியமான திட்டங்களில் பயன்படுத்தப்படுகிறது. லாங் மார்ச் ஐந்து மற்றும் அதன் மாறுபாடு லாங் மார்ச் ஐந்து பி ஆகியவை கனரக வாகனங்களுக்கான உலகளாவிய தேவைக்கு சீனாவின் பதில்களாகும். எல்இஓக்கு இருபத்தைந்தாயிரம் கிலோகிராம் வரை சுமந்து செல்லும் திறன் கொண்ட லாங் மார்ச் ஐந்து தொடர் சீனாவின் லட்சிய விண்வெளி திட்டத்தில் ஒருங்கிணைந்ததாகும். இது பெரிய செயற்கைக்கோள்கள், சந்திர பயணங்கள் மற்றும் சீனாவின் டேங்காங் விண்வெளி நிலையத்தின் சில பகுதிகளை நிலைநிறுத்துவதற்கு பயன்படுத்தப்பட்டது. லாங் மார்ச் நூற்றி எண்பத்தி ஏழு அடி உயரத்தில் உள்ளது. மையநிலை விட்டம் பதினாறு புள்ளி நான்கு அடி மற்றும் மொத்த லிஃப்ட் ஆஃப் நிறை எண்ணூற்று அறுபத்தி ஏழாயிரத்து கிலோகிராம். அதன் உந்துவிசை அமைப்பு ஒய்எஃப் ஹண்ட்ரட் என்ஜின்களால் நிரப்பப்படுகிறது. அவை திறமையான உந்தலுக்கு மண்ணெண்ணெய் மற்றும் எல்லாக்ஸ் கலவையை பயன்படுத்துகின்றன. இணைந்து இந்த என்ஜின்கள் பத்தாயிரத்து ஐநூற்று எழுபத்து மூன்று கிலோநியூட்டன் உந்துதலை தூக்கும் போது உருவாக்குகின்றன. இரண்டாயிரத்து பதினேழில் ஏற்பட்ட ஒரு தோல்வியை போன்ற ஆரம்ப சவால்களுக்கு பிறகும் இந்த ராக்கெட் சாங்கி மாண்டி சந்திர மாதிரி மீட்பு போன்ற வெற்றிகரமான மிஷன்களுடன் மீண்டது. ஏவல செலவு சுமார் எண்பது முதல் நூறு மில்லியனாக மதிப்பிடப்படுகிறது. இது சக்தி மற்றும் நம்பகத்தன்மையின் சேர்க்கையால் இதை கனரக ஏவல் வகையில் போட்டியாளராக உருவாக்குகிறது. மூன்று ஹெவி லிஃப்ட் விண்வெளி ராட்சதர்களுக்கு இடையிலான ஒப்பீட்டை இப்போது கூர்ந்து கவனிப்போம். அமெரிக்காவிலிருந்து FalconHeavy, ரஷ்யாவிலிருந்து ProtonM மற்றும் சீனாவிலிருந்து LongMarch five five B. இந்த சக்தி வாய்ந்த ராக்கெட்டுகள் ஒவ்வொன்றும் விண்வெளி ஆய்வு உலகில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அவற்றின் விவரக்குறிப்புகள், திறன்களை ஆராய்வோம். மேலும் ஒவ்வொரு ராக்கெட்டும் விண்வெளி தொழில்நுட்பம் மற்றும் ஆய்வுகளை மேம்படுத்துவதற்கு எவ்வாறு பங்களிக்கிறது என்பதை புரிந்து கொள்வோம். சுமை தூக்கும் திறன். FalconHeavy low earth orbit L E O பகுதிக்கு அறுபத்து மூன்றாயிரத்து எண்ணூறு கிலோ வரை சுமைகளை அனுப்பும் திறனை கொண்டது. இது மற்ற ராக்கெட்டுகளை விட அதிக திறன் கொண்டது. செவ்வாய் மற்றும் அதற்கு அப்பால் மண்டலங்களுக்கு சுமைகளை அனுப்பும் திறனுடன் FalconHeavy ஆழமான விண்வெளி ஆராய்ச்சிகளுக்கு வாய்ப்புகளை வழங்குகிறது. ProtonM இருபத்து மூன்றாயிரம் கிலோ வரை எல்லியோக்கு சுமைகளை அனுப்பும் திறனை கொண்டது. இது ரஷ்யா மற்றும் சர்வதேச திட்டங்களுக்கு மிகவும் நம்பகமான தேர்வாக விளங்குகிறது. இது பூமியின் நிலைக்கோட்ட மண்டலங்களில் செயற்கைக்கோள்களை அனுப்புவதற்கும் இடந்தேடல்களில் உதவுவதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. லாங் மார்ச் ஐந்து ஐந்து பி இருபத்தைந்தாயிரம் கிலோ வரை எல்லியோக்கு சுமைகளை அனுப்பும் திறனை கொண்டுள்ளது. இது முக்கியமாக சீனாவின் சந்திர மிஷன்கள் மற்றும் இடந்தேடல் திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. மீண்டும் பயன்படுத்தும் திறன், ரீயூசபிலிட்டி. FalconHeavy ஒரு பகுதி வழி மீண்டும் பயன்படுத்தக்கூடிய வடிவமைப்பை கொண்டுள்ளது. பக்கத்தில் இருக்கும் வியார்த்திகளை மீட்டெடுத்து காசு செலவுகளை குறைக்கிறது.
ProtonM ஒரு முற்றிலும் தேற்றம் கொண்ட ராக்கெட். இதன் கட்டங்கள் மீண்டும் பயன்படுத்த முடியாது. லாங் மார்ச் ஐந்து ஐந்து பி தற்போதைய நிலவரத்தில் மீண்டும் பயன்படுத்த முடியாத ராக்கெட் ஆகும். ஆனால் சீனா எதிர்கால ராக்கெட்டுகளுக்கான மீள்பயன்பாட்டு தொழில்நுட்பங்களை ஆராய்ந்து வருகிறது. தள்ளுமுக்கி மற்றும் எரிபொருள் Propulsion and fuel. FalconHeavy இருபத்தேழு மெர்லின் என்ஜின்களால் இயக்கப்படுகிறது. இதில் திரவ ஆக்சிஜன் எல்ஓஎக்ஸ் மற்றும் ஆர்பி ஒன் கேரோசின் பயன்படுத்தப்படுகிறது. இது அதிக தள்ளுமுக்கி திறனை வழங்குகிறது. ProtonM ஹைப்பர்காலிக் எரிபொருளான நைட்ரஜன் டெட்ராக்சைடு மற்றும் யூஎஸ்டிஎம்எக்ஸ் மூலம் இயக்கப்படுகிறது. இது நிலையான தள்ளுமுக்கியை வழங்கினாலும் சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் ஆபத்து உள்ளது. லாங் மார்ச் ஐந்து ஐந்து பி முக்கியமான எச் எஃப் எழுபத்து ஏழு என்ஜின்கள் திரவ ஹைட்ரஜன் எல்எஸ் டூ மற்றும் எல்ஓ ஹெக்ஸ் பயன்படுத்துகிறது. இது சூழலுக்கு உகந்த மற்றும் மேம்பட்ட திறன் கொண்ட தள்ளுமுக்கியை வழங்குகிறது. இறக்க செலவு லான்ச் காஸ்ட். FalconHeavy மீள்பயன்பாட்டு வசதிகள் உள்ளதால் இதன் செலவு தொன்னூற்று ஏழு மில்லியன் முதல் நூற்று ஐம்பது மில்லியன் வரை மாறுபடுகிறது. ProtonM சுமார் அறுபத்தைந்து மில்லியன் செலவில் கிடைக்கிறது. இது மீடியம் முதல் ஹெவி சுமைகளுக்கு பொருத்தமானது. லாங் மார்ச் ஐந்து ஐந்து பி சுமார் எழுபது மில்லியன் செலவில் உள்ளது. இது திறனுக்கும் செலவுக்கும் சமநிலையை வழங்குகிறது. வெற்றி விகிதமும் நம்பகத்தன்மையும் Success rate and reliability. FalconHeavy இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் தற்போது வரை நம்பகமான சாதனை புத்தகத்தை கொண்டுள்ளது. NASA மற்றும் தனியார் நிறுவனங்களின் மிஷன்களுக்கு புகழ்பெற்ற தேர்வாக விளங்குகிறது. ProtonM இரண்டாயிரத்து ஒன்று முதல் நூற்று பதினைந்து முறை அதிகம் விண்ணில் ஏவப்பட்டு சுமார் தொண்ணூறு சதவீதம் வெற்றி விகிதத்தை பெற்றுள்ளது. லாங் மார்ச் ஐந்து ஐந்து பி இரண்டாயிரத்து பதினாறு முதல் பன்னிரண்டு முறை அதிகம் விண்ணில் ஏவப்பட்டு தொன்னூற்று ஒன்று சதவீதம் வெற்றி விகிதத்தை பெற்றுள்ளது. பயன்பாடுகள் அப்ளிகேஷன்ஸ். FalconHeavy வணிக செயற்கைக்கோள்கள், NASA சந்திர மிஷன்கள் மற்றும் இடந்தேடல் திட்டங்களுக்கு பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. ProtonM ரஷ்ய அரசாங்கம் மற்றும் சர்வதேச பயன்பாடுகளுக்கான முக்கியமான தேர்வாக விளங்குகிறது. இதில் தொடர்பு செயற்கைக்கோள்கள் மற்றும் இடந்தேடல் பயன்பாடுகள் அடங்கும். லாங் மார்ச் ஐந்து ஐந்து பி சீனாவின் டியான்காங் விண்வெளி நிலையம், சந்திர பயணங்கள் மற்றும் செவ்வாய் மிஷன்களுக்கு மையமாக செயல்படுகிறது. இந்த ஹெவி லிஃப்ட் ராக்கெட்டுகளின் சுற்றுச்சூழல் தாக்கம் என்று வரும்போது ஒவ்வொன்றும் அதன் சொந்த அணுகுமுறையை கொண்டுள்ளன. FalconHeavy ஒப்பீட்டளவில் தூய்மையான எரிபொருளை பயன்படுத்துகிறது. இருப்பினும் அதன் ராக்கெட் பாகங்களின் உற்பத்தி இன்னும் சுற்றுச்சூழல் தடயத்தை விட்டுச் செல்கிறது. மறுபுறம் ProtonM நச்சு ஹைபர்கோலிக் எரிபொருட்களை பயன்படுத்தியதற்காக விமர்சனத்தை எதிர்கொண்டது. இது சுற்றுச்சூழலில் தீங்கு விளைவிக்கும், குறிப்பாக ஏவுதளங்களுக்கு அருகில். லாங் மார்ச் ஐந்து ஐந்து பி திரவ ஹைட்ரஜன் எல்இ எஸ் டபிள்யூ போன்ற பச்சை உந்து சக்திகளை பயன்படுத்துவதில் முன்னணியில் உள்ளது. மேலும் சுற்றுச்சூழல் உணர்வுள்ள விண்வெளி ஏவுகணைகளுக்கு ஒரு புதிய தரத்தை அமைக்கிறது. அதே நேரத்தில் விண்வெளி ஆய்வுகள் தொழில்நுட்பத்தின் எல்லைகளை தள்ளுகின்றன. தொழில் துறையில் நிலைத்தன்மையின் முக்கியத்துவம் அதிகரித்து வருகிறது. சுருக்கமாக, ஒவ்வொரு ராக்கெட்டும் FalconHeavy, ProtonM மற்றும் லாங் மார்ச் ஐந்து ஐந்து பி மேசைக்கு தனித்துவமான ஒன்றை கொண்டு வருகிறது. FalconHeavy பேலோடு திறன் மற்றும் மறுபயன்பாடு ஆகியவற்றில் முன்னணியில் உள்ளது. இது வணிக மற்றும் ஆழமான விண்வெளி பயணங்களுக்கு ஏற்றதாக அமைகிறது. ProtonM கனரக பேலோடுகளுக்கு நம்பகமான மற்றும் செலவு குறைந்த விருப்பத்தை வழங்குகிறது, குறிப்பாக குறைந்த பூமியின் சுற்றுப்பாதை மற்றும் கிரகங்களுக்கு இடையேயான பயணங்களுக்கு. இதற்கிடையில லாங் மார்ச் ஐந்து ஐந்து பி என்பது சீனாவின் மிகவும் லட்சியமான ராக்கெட் ஆகும். இது சந்திர பயணங்கள், விண்வெளி நிலைய அசெம்பிளி மற்றும் அதற்கு அப்பால் பெரிய பேலோடுகளை கையாளும் திறன் கொண்டது. விண்வெளி சக்தியாக சீனாவின் பங்கை உறுதிப்படுத்துகிறது. இந்த ராக்கெட்டுகள் ஒவ்வொன்றும் விண்வெளி ஆய்வுகளை முன்னேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் கனரக தூக்கு மேலாதிக்கத்திற்கான போட்டி தொடர்ந்து புதுமைகளை உந்துகிறது. எது மிகவும் தனித்து நிற்கிறது என்று நினைக்கிறீர்கள்? கருத்துக்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். பார்த்ததற்கு நன்றி. இந்த உள்ளடக்கத்தை நீங்கள் விரும்பினால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் குழு சேரவும்.